சாண்ட்ராவை bigg boss housemates எல்லாருமே பொல பொலன்னு பொழந்து வச்சிருக்காங்க. இந்த வாரமும் ஜெயில் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிக்கும் போது திவ்யாவையும் விட்டு வைக்கல, ரெண்டு பேருமே வந்து ஜெயிலுக்கு போறாங்க. இதுல நேத்து பார்த்தோம்னா கனி, சாண்ட்ரா, திவ்யா, பாரு இவங்க எல்லாம் வந்து ஒரு பிளானை வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்க வந்து உள்ள வந்த உடனே கனி வந்து வேற மாதிரி பேசவும் ஆரம்பிப்பாங்க. ஒரு டீம் மெம்பரா வந்து அவங்க எல்லாத்துக்குமே ஓகே சொன்னதுக்கு அப்புறம் உள்ள வந்ததுக்கு அப்புறமா அதே மாதிரி பேசியிருக்கணும். இல்லைன்னா வந்து டீம்ல டிஸ்கஸ் பண்ணும்போதே அதை பத்திலாம் நான் வந்து கவலைப்பட மாட்டேன், அந்த மாதிரிலாம் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கூட அவங்க வந்து வேற மாதிரி பிளானை வந்து பண்ணிருப்பாங்க. என் பிளானே கூட பண்ணாம இருந்திருப்பாங்க. அவங்க பாட்டுக்கு வந்து சரி எப்படி பண்ணாலுமே எதுவும் பண்ண போறது இல்ல, சரி சமைச்சாவது கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சமைச்சு கொடுத்துருக்கலாம், இல்ல சமைக்காமலேயாவது விட்டுருக்கலாம், ஏதோ ஒண்ணு பண்ணிருப்பாங்க. ஆனா இவங்க எல்லாத்துக்குமே ஓகே சொல்லிட்டு அப்படியே மாறிட்டாங்க. ஏன்னா இந்த டீம்ல வந்து நாலு பேர் ஒன்னா இருக்கும்போது இவங்க மட்டும்தான் கொஞ்சம் வேற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. இப்படிதான் பண்ணுவேன் அப்படிதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா துரோகம் அப்படின்னு தான் சொல்லவும் செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவையும் திவ்யாவையும் இவங்க ரெண்டு பேருமே வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மரா வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே. கெமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா அவர்கள் வந்து ஒஸ்ட் பெர்ஃபார்மரா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நேத்துக்கு வந்து மொத்த டாஸ்க்குமே கெட்டு போனதுக்கான முக்கியமான காரணம் சாண்ட்ரா அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி கெமி அவர்களை சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி வந்து ரம்யாவை சொல்றாங்க. ஏன்னா ரம்யா வந்து லீடர் போஸ்ட் வேணும்னு அப்படின்னு சொல்லி அவங்களே ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டிருந்தாங்க. ஆனா லீடருக்கான எந்த வேலையுமே அவங்க வந்து பெருசா எதுவுமே பண்ணல. அதனால ரம்யா அவர்களை வந்து பார்வதியை வந்து தேர்ந்தெடுத்தாங்க. மூணாவது பார்த்தோம்னா வியனா வந்து வினோத் அவர்களை சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து வினோத் வந்து சுத்தமா பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியவும் செய்யுது. ஏன்னா கெட்ட வார்த்தை அவங்க யூஸ் பண்ணியிருப்பாரு, ஒரு மாதிரி ரூடா நடந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதனால வினோத்தை மட்டுமே பாத்தீங்கன்னா வியனா வந்து டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா சபரி அவர்களை வந்து சாண்ட்ராவை தான் தேர்ந்தெடுக்கவும் செஞ்சாங்க. இவங்க தான் டாஸ்க்கை வந்து கெடுத்தாங்க. அவங்க முடிஞ்சிருந்தா நிறைய விஷயங்களை வந்து பண்ணிருக்கலாம். ஏன்னா லீடர் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம், அதனால வந்து அவங்க வந்து சரியா பயன்படுத்தல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ஆர்ஆர் சிங்களா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ராவை தான் தேர்ந்தெடுக்கவும் செஞ்சாங்க. ஏன்னா லாஸ்ட் டே வந்து பயங்கரமா வெறுப்பேத்திட்டாங்க எல்லாருமே. வந்து பாத்தீங்கன்னா இந்த டாஸ்க் முடியும் போது எல்லாருமே சூப்பரா சாப்பாடு போட்டீங்க, நல்லா சாப்பாடு போட்டீங்க, ஆனா என்டர்டைன்மெண்ட் வந்து வந்து ரொம்ப கம்மியா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா ஒர்ஸ்ட் பெர்ஃபார்மரா சாண்ட்ராவை தான் அவங்க தேர்ந்தெடுக்கவும் செஞ்சாங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா விக்கல் விக்ரம். விக்கல் விக்ரம் சொல்லவே தேவையே இல்லை. விக்கல் விக்ரம் வந்து சாண்ட்ரா அவர்களை தான் சொல்லவும் செஞ்சாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உங்க டீம்ல வந்து நிறைய டேலண்ட் உங்களோட டீம்ல இருந்துச்சு, ஆனா அது வெளியே வராத அளவுக்கு நீங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டீங்க, அதனால வந்து சாண்ட்ரா அவர்களை வந்து சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் செஞ்சாங்க. உண்மையிலேயே பார்த்தோம்னா சாண்ட்ரா இதுக்கு ஒரு முக்கியமான காரணமாவும் இருந்திருக்கலாம். ஏன்னா பார்வதி ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, திவ்யா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, சாண்ட்ரா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, வியனா அவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, கனி அவர்களை பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி ஐடியா கொடுக்குறாங்க, உப்பு போடலாம் சர்க்கரை போடலாம் அப்படிங்கிற மாதிரி. இந்த டீம்ல பார்த்தோம்னா யாரையுமே குறை சொல்லாத அளவுக்கு வந்து எல்லாருமே நல்லா தான் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா கடைசி நாள் பார்த்தோம்னா வேற லெவல்ல பண்ணி முடிச்சிட்டாங்க. இதுல கனி அவர்களை பார்த்தோம்னா ஒர்ஸ்ட் டீம் அப்படின்னு சொல்லிட்டு பேட்சை நான் போட்டிருக்கேன் அப்படின்னா அதுக்கான முதல் முக்கிய காரணம் சாண்ட்ரா அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. எதுக்காகனா கனி அவர்கள் சொன்னது கரெக்ட் தான். ஏன்னா ஒரு டீம் லீடரா அவங்க வந்து எந்த விதமான பிரச்சனைகளுக்கும் வராம அந்த டீமை வந்து கரெக்டா லீட் பண்ணி கொண்டு போயிருக்கணும். ஆனா அவங்க வந்து அதை சரியா பண்ணல. இந்த டீம்ல அஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அந்த அஞ்சு பேர்ல வந்து ஒருத்தவங்க ஒருத்தன் சளைச்சவங்க இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல சாண்ட்ரா மட்டுமே நம்ம குறை சொல்லவும் முடியாது. சாண்ட்ராவும் கனியும் நீ பெரியவளா நான் பெரியவளா அப்படிங்கிற மாதிரியே பிளே பண்ணியும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மையும் கூட.
அதுக்கு அடுத்ததான் அமித் அவர்களை வந்து சாண்ட்ராவை தான் சொல்லவும் செஞ்சாங்க. அமித்துக்கும் சாண்ட்ராவுக்கும் ஒரு மாதிரி கோல்டு வார் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லவும் செய்யலாம். ஏன்னா சாண்ட்ரா அவர்களை வந்து எப்பவுமே அமித் அவர்களை வந்து அப்ரிசியேட் பண்ணவே மாட்டாங்க. இந்த தடவையும் அவர் பெருசா எதுவும் பண்ணவும் செய்யல. அதுக்கு அடுத்ததா திவ்யா வந்து கனியை தான் சொல்றாங்க. ஏன்னா கனி அவர்களை தான் மொத்த பிளானும் கொலாப்ஸ் ஆச்சு, அதனால நான் கனியை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா வினோத் அவர்கள் பாத்தீங்கன்னா ரம்யாவை சொல்றாங்க. ஏன்னா ரம்யா வந்து பெருசா எதுவுமே பண்ணல, அதனால வந்து ரம்யாவை சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா பிரஜன், எஃப்ஜே, சாண்ட்ரா, விக்ரம் இத்தனை பேருமே வந்து திவ்யாவை தான் சொல்லியிருக்காங்க. இதுல ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா எல்லாருமே வந்து கிச்சன் டீம்ல ரெண்டு பேர் தான் செலக்ட் பண்ணவும் செஞ்சிருக்காங்க. அதுல பார்த்தோம்னா கிச்சன் டீம்ல வந்து அவங்க வந்து நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அத்தனை தடவை அவங்க வந்து அவங்க வந்து சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுருக்காங்க, ஜூஸ் போட்டு கொடுத்துருக்காங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேட்டு சமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு சில விஷயங்கள் வந்து சமைக்காமலே விட்டுருக்காங்க, அது ஒத்துக்கலாம். இருந்தாலும் அந்த டாஸ்கோட கடைசி நாள பண்ண வேலையால தான் இவங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போகவும் செய்யறாங்க. இதை தொடர்ந்து ரெண்டு பேர் ஜெயிலுக்கு போறாங்க. ஒன்னு சாண்ட்ரா, அதுக்கப்புறம் திவ்யா. இவங்க ரெண்டு பேருமே ஜெயிலுக்கு போறாங்க. இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.